வேதத்தை பற்றிய இன்றைய தியானம் 21/10/2025 செவ்வாய்க்கிழமை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகில் உள்ள எல்லாமே மறைந்துவிடும், மாறிவிடும் என்று சொல்வதை பார்க்கிறோம். வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் என் வார்த்தை ஒரு காலும் ஒழிந்து போகாது என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார். இந்த உலகமானது நிலை மாறிக்கொண்டே இருக்கிற ஒரு காரியம். சாம்ராஜ்யங்கள் வீழ்கிறது, எழுகிறது, தொழில்நுட்பங்கள் மாறிக்கொண்டிருக்கிறது. இன்னும் நாம் காண்கிற எல்லாமே மாறிக்கொண்டிருக்கின்றன. மனிதன் மாறுகிறான், அவனுடைய தோற்றங்கள் வயதாகிக் கொண்டிருக்கும் பொழுது அவனுடைய உருவகங்கள் எல்லாம் மாறிக்கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எல்லாம் மாறிவிடும், ஆனால் தேவனுடைய வார்த்தை ஒரு காலம் மாறாது, ஒழியாது என்று சொல்வதை பார்க்கிறோம். பெரிய பெரிய தேசங்கள் நொடிந்து விடுகின்றன, பெரிய நிறுவனங்கள் எல்லாமே மறைந்து விடுகிறதை நாம் பார்க்கிறோம். எதன் மேலும் நாம் உறுதியான நம்பிக்கை வைத்து தொடர்ந்து அதன் அடிப்படையில் செயல்படுவது என்பது கூடாத காரியம். நாம் காண்கிற எல்லாமே மாறுகிறது, மறைகிறது, இன்னும் ஒளிந்து விடுகிறது. ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவருடைய வார்த்தை குறித்து சொல்லும் பொழுது ஒருபோதும் ஒழியாது என்று சொல்கிறார். மாறும் உலகிற்கு பதிலாக ஒரு நித்தியமான காரியத்தை ஆண்டவர் இங்கு வைக்கிறார். இந்த வார்த்தை ஒரு நாளும் மாறாது, ஒழியாது. எந்த ஒரு மனிதன் இதை தன்னுடைய வாழ்க்கையில் சார்ந்து வாழ கற்றுக்கொண்டிருக்கிறானோ அவனுடைய வாழ்க்கையும் தேவனுடைய வார்த்தை போல உறுதியாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. அநேக வேளையில் நம்முடைய வாழ்க்கையில் சந்தேகங்கள், குழப்பங்கள், பயங்கள், திகில், இன்னும் பல காரியங்கள் ஏற்படுகிற வேளையில் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம், ஒருவேளை நாம் தேவனுடைய வார்த்தையின் பேரில் வைத்திருக்கிற இந்த விசுவாசம் குறைபடும் பொழுதுதான் இவ்விதமான காரியங்கள் நம்மை அதிகமாக தாக்கக்கூடும்.
அநேக வேளைகளில் மன உளைச்சல்கள், கவலைகள், பலவிதமான பயங்கள் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுவதற்கு காரணம், நாம் ஆண்டவருடைய மாறாத நித்திய வசனத்தின் மேல் எந்தளவுக்கு நங்கூரமிட்டவர்களாக அதை சார்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை வெளிப்படுத்துகிற ஒன்றாக இருக்கிறது. என்னுடைய வாழ்க்கையில் அநேக சமயங்களில் நான் இவ்விதமான எதிர்மறையான சூழ்நிலைகளையும் மற்ற காரியங்களையும் சந்திக்கும் பொழுது எனக்குள் ஏற்படும்படியான அவிசுவாசமோ மற்ற எதுவுமோ என்னை ஒன்றை நினைவுபடுத்தும்படியாக இருக்கிறது. தேவனுடைய வார்த்தையில் நான் சார்ந்து நிலைத்திருக்கிற அந்த உறுதிப்பாடு குறைந்து விட்டதாக என்னில் தாமே கர்த்தர் அதை உணர்த்துகிறார். அந்த வேளையில் நான் தேவனுடைய வார்த்தையின் பக்கமாக திரும்புகிறேன். ஒவ்வொரு கால சூழ்நிலையிலும் வேளையிலும் நாம் ஆண்டவருடைய வார்த்தையின் மேல் வைத்திருக்கிற அந்த உறுதிப்பாடை நாம் புதுப்பித்து கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். நாளுக்கு நாள், மணிக்கு மணி இந்த மாறிக்கொண்டிருக்கிற உலகத்தில் அவ்விதமாக நாம் புதுப்பித்து கொள்ளாமல் நம்முடைய விசுவாசம் உறுதியுள்ளதாக இருக்காது. ஆகவே சத்தியம் மாறாதது. தேவனுடைய வார்த்தை ஒரு காலம் ஒழிந்து போகாது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் அநேக சோர்வுகள், தளர்வுகள் ஏற்படுகிற வேளைகளில் நமக்கு தேவனுடைய வார்த்தை ஒன்றே உறுதியான நங்கூரமாக இருக்க முடியும் என்பதில் சந்தேகமில்லை. ஆகவே மாறாத நித்திய வசனங்கள் காலங்கள் மறைந்து விட்டன. இன்றைக்கு அநேகர் ஒருவேளை வேத புத்தகம் கூட பழமையாகிவிட்டது என்பாய் எண்ணுகிற எண்ணங்கள் இருக்கிறதை பார்க்கிறோம். ஆனாலும் அருமையானவர்களே, தேவனுடைய வார்த்தை அன்று மட்டுமல்ல, இன்று மட்டுமல்ல, என்றுமே மாறாதது, நிலைத்திருப்பது, நித்தியமானது, வல்லமை உள்ளது, மகிமையுள்ளது, ஜீவனை கொடுப்பது, உயிர்ப்பிப்பது. தேவனுடைய வார்த்தையின் மேல் சார்ந்திருக்கிற அந்த சார்ந்து கொள்ளுதலில் நாம் நாளுக்கு நாள் இன்னும் அதிகமாக பெருகுவோமாக. நாளுக்கு நாள் நம்முடைய விசுவாசத்தை அதன் மேல் வைத்திருக்கிற உறுதிப்பாட்டின் மூலமாக நாம் அதிகப்படுத்தி கொள்வோமாக. தேவன் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வதித்து தருவாராக. ஒவ்வொரு நாளும் தேவனுடைய வார்த்தையை சார்ந்து கொள்கிறதில் நாம் மேன்மேலும் தொடர்ந்து முன்னேறுகிறவர்களாய் காணப்படாமல் போவோமானால் அநேக வேளைகளில் நம்முடைய வாழ்க்கையிலே பயங்களும் பல விதங்களில் வாழ்க்கையின் சோர்வுகளும் நம்மை மேற்கொள்ள பிரயாசப்படும் என்பதை மறந்துவிடக்கூடாது. நன்றி.